Hi friends, Solai home family அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இன்றைக்கி சூப்பரான வீடியோ பார்க்கலாம். தலைவாசல் பூஜையும் துளசி மாட பூஜையும் அப்புறம் வசந்த நவராத்திரி பூஜையோட vlog தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வசந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரிக்கே உரிய ஒரு நவராத்திரி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸு கூட உங்களுக்கு வந்து தெரிய வரும். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் தொடர்ந்து செய்யக்கூடிய பூஜைகளில் thalaivasal Pooja வெள்ளி செவ்வாய்க்கு கண்டிப்பாக நான் வந்து செஞ்சுருவேன். தலைவாசலை நம்ம எந்த அளவுக்கு மங்களகரமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சியம் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய குலதெய்வம் ஓடோடி வருவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே குலதெய்வம் நிலையாக வந்து தங்கணும்னா இந்த நிலைவாசலை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு தெய்வாம்சமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டிலையே நிலையாக தங்கிடுவாங்க. தினமும் நம்மளால் இந்த மாதிரி செய்ய முடியாட்டினா வெள்ளி செவ்வாய்க்கு செய்யலாம். அப்படி இல்லாட்டினா வாரத்தில் ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி நாட்களில் மட்டுமாவது இந்த நிலைவாசல் பூஜை ஒவ்வொருத்தரும் கட்டாயம் செய்யணும். பொதுவாக வந்து கோலம் போடும்போது இந்த தாமரை பூவும் அப்புறம் பாதமும் போட்டாலே வீட்டுக்கு அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே நம்ம எந்த தெய்வத்தை அழைக்கிறோமோ அவங்களே நம்ம வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்து உணர முடியும். கோபி மஞ்சள் பொடின்னு சொல்லுவாங்க. அது வந்து காவி பொடி மாதிரியும் இருக்கும். ஆனால் அது வந்து எங்கள் ஊரில் எனக்கு வந்து கிடைக்கல. அதனால் நான் இன்றைக்கி வந்து மஞ்சள் பொடியில் பன்னீர் கலந்து தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் படிக்கோலம் மட்டும்தான் நான் வந்து போடுவேன். மற்ற நாட்களில் தான் ரங்கோலி மாதிரி போட்டுக்கிருவேன். இப்போது தலைவாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா துளசி மாடத்துக்குமே இன்றைக்கி மஞ்சள் போட்டு மெழுகி தான் கோலம் போட்டேன். துளசி மாடத்துக்கு மட்டும் காலையில் எப்படி தலைவாசலில் வாசல் தெளித்து கோலம் போடுறோமோ அதே மாதிரி துளசிக்குமே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருவேன். எனக்கு பார்த்திங்கன்னா துளசி மாடம் வச்சு அதை சுற்றி வந்து சாமி கும்பிடணும், பூஜை பண்ணணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. அது எப்போ எப்படி செய்யணும் அப்படின்றது இப்போதைக்கு எனக்கு வந்து அந்த ஒரு ஐடியா இல்லை. இப்போ துளசி மாடத்துக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு இப்போ பூஜை பண்ணுற வேலையை நம்ம ஆரம்பிச்சிடலாம். தலைவாசலுக்கும் சூப்பராக கோலம் போட்டாச்சு, துளசிக்கும் சூப்பராக நம்ம கோலம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், தலைவாசல் பார்க்குறதுக்கே லக்ஷ்மி தாயாரும் குலதெய்வமும் ஓடோடி எனக்கு வீட்டுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் இருக்குது.
இந்த யானை பொம்மை பார்த்திங்கன்னா அகல் விளக்கு விற்கிறவங்ககிட்ட நான் சொல்லி வாங்கினேன். ஏன்னா ப்ரௌன் கலர் யானை மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் வீட்டில் வந்து வெள்ளை யானை வைக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் சொல்லி வச்சு இந்த யானை 2 பொம்மை மட்டும் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா துளசிக்கு விளக்கேற்றும் போது சீக்கிரமே அது வந்து காற்றுக்கு அணைஞ்சிருதுன்றதுனால இதுவும் அகல் விளக்கு வாங்குறவங்ககிட்ட சொல்லி வச்சு இதுவும் கேட்டு வாங்கினேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக நல்ல அம்சமாக அழகாக ஒரு கூண்டு மணிக்கு இருந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் துளசியோட ஸ்தோத்திரம் இருக்குது. அதை வந்து எப்போவுமே நோட்டில் வந்து எழுதி வச்சுருக்கேன், அதையும் படிச்சிருவேன். அப்புறம் இந்த டைமண்ட் கல்கண்டை துளசியோட பாதத்தில் நான் எப்போவுமே வச்சுருவேங்க. இப்போது சின்னதாக ஒரு மண் தட்டில் ஒரே ஒரு வாழைப்பழம், அப்புறம் வெற்றிலை பாக்கு, கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டு அதையும் வச்சு நிலைவாசலுக்கு நல்லா வலதுபுறத்தில் 3 தடவை காமிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நிலையோட ஓரத்துலேயுமே காமிச்சிட்டு வலது பக்கம், அதாவது ஈசான்ய மூலையில் அந்த ஒரு தட்டை மட்டும் வச்சுட்டேன். ஏன்னா குலதெய்வம் குடியிருக்கிறது அந்த ஈசான்ய மூலையில் தான். இப்போ நம்மளுடைய thalaivasal Pooja, துளசி மாட பூஜை ரெண்டுமே செஞ்சாச்சுங்க. நான் செஞ்ச இந்த 2 பூஜையும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த 2 பூஜையோட நிறைவு பார்த்திங்கன்னா கற்பூர ஹாரத்தி தான். இப்போ நம்ம நிலைவாசலுக்கும் துளசி மாடத்துக்கும் கற்பூர ஹாரத்தி காமிச்சிடலாம். வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா முதல்ல என்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, இன்றைக்கி என்ன விசேஷம், என்ன ஃபங்க்ஷன், இந்த அளவுக்கு வீடு வந்து ரொம்ப ஒரு மங்களகரமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸு, ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு கருவறைக்குள்ளே போனால் என்ன ஒரு நல்ல ஒரு குட் வைப்ஸ், அதாவது நல்ல ஒரு நறுமணமாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன விதமான பத்தி பொருதுறீங்க, எந்த சாம்பிராணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது என்னமோ தெரியல, பூஜையோட வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே எனக்கு வந்து நேரம் போகிறதே தெரியாது. இன்றைக்கி இந்த கஜம், அதாவது யானை பொம்மை வச்சுருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு குட் வைப்ஸாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இப்போது இந்த ஸ்ரீ சக்கரம் நான் ஏற்கனவே பர்மனெண்ட்டு மார்க்கரில் ஒரு அக்ரிலிக் பிளேட்டில் நான் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த லலிதா திரிபுர சுந்தரி பூஜைக்கு நம்ம இந்த ஸ்ரீ சக்கரம் வரைஞ்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப ஒரு விசேஷங்க. பங்குனி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் இந்த நவராத்திரியோட பூஜை வந்து ஆரம்பிக்கணும். இது என்னைக்கு நிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம நவமி அன்னைக்கு. ஏன்னா நவராத்திரினாலே 9 நாள், 9வது நாள் நவமி அன்னைக்கு தான் இந்த பூஜையை நாம் வந்து நிறைவு செய்யணும். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் முதல்ல நம்ம வந்து விநாயகர் வழிபாடு தான் செய்யணும். அதுலேயுமே இந்த மாதிரி மஞ்சள் விநாயகர் பிடிச்சி அதுக்கு மேலே அருகம்புல் அதில் வச்சுட்டு ஒரே ஒரு பூவை வச்சு முதல்ல இந்த பூஜையை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சுக்கிறலாம். இந்த நவராத்திரி பார்த்திங்கன்னா ராம நவமி அன்னைக்கு முடியுதுன்னு சொன்னேன் இல்லையா? அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ராமர் வந்து தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருக்கும்போது இந்த நவராத்திரி பூஜையை செஞ்சு தான் அம்பாளோட அனுகிரகம் அவருக்கு வந்து கிடைச்சிச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை பார்த்திங்கன்னா கலசம் வச்சும் வழிபடலாம் அல்லது ஃபோட்டோ வச்சும் வழிபடலாம். நான் இன்னைக்கு ஏற்கனவே என்கிட்ட லலிதா திரிபுர சுந்தரியோட ஃபோட்டோ இருக்குது. அதனுடைய ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தான் நான் இன்னைக்கு இந்த வழிபாடு ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு இன்றைக்கி காலையில் இந்த பூஜையை நான் செஞ்சுருக்கேன். மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு சுண்டல், புளியோதரை இந்த மாதிரி ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை படையல் மாதிரி செஞ்சு பூஜை பண்ணிவிட்டு சாமிக்கு உரிய, அதாவது லலிதா திரிபுர சுந்தரிக்கே உரிய ஸ்லோகங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் படிக்க தெரிஞ்சவங்க படிக்கலாம். சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, அப்படி இல்லாட்டினா தமிழ்லையும் இருக்குது. நான் வந்து சித்தர்கள் கூறிய ஒரு 7 வரி மந்திரம் லலிதா திரிபுர சுந்தரியோட லலிதா சகஸ்ரநாமம் சுருக்கமான ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதை தான் 11 முறை நான் வந்து சொல்லிட்டு அம்பாளுக்குரிய ஸ்தோத்திரங்கள், அப்புறம் அர்ச்சனைகள், மலர்களால் அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பாடல்கள். நான் எப்போவுமே வருஷம் வருஷம் கொலுவுக்கு, அதாவது புரட்டாசி மாதம் வருகின்ற கொலுவுக்கு நிறைய பஜனைக்கு இந்த மாதிரி பாட்டு பாடுறதுக்கெல்லாம் போயிருக்கோம். அதனால அந்த நோட்டு வச்சுருக்கேன். அதில் அம்பாளுக்குரிய பாடல்களை, எனக்கு தெரிஞ்ச பாடல்களை நான் வந்து பாடிடுவேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீப வழிபாடுமே முருகனுக்கு, முருகன் ஃபோட்டோவுக்கு பக்கத்துலேயே நான் அந்த தீப வழிபாடுமே செஞ்சுட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வராகியை நினச்சி 48 நாள் நான் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது தொடர்ந்து 48 நாள் தடங்கள் இல்லாமல் வீட்லேயும் விளக்கேற்றிட்டு சிவன் கோவிலில் இருக்க வராகி சிலைக்கும் நாங்கள் போய் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த லலிதா சகஸ்ரநாமம் பார்த்திங்கன்னா ஃபோனில் அப்படி இல்லாட்டினா பென்ட்ரைவில் ஏற்றி நீங்கள் வச்சுட்டு தினமும் இந்த சகஸ்ரநாமம் பார்த்திங்கன்னா ஒரு 40 நிமிஷம் அந்த பாடல் வந்து வீட்டில் நம்மளுக்கு ஒலிக்கும் போது வீட்டில் எந்த ஒரு துன்பமும் உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது. இது எனக்கு நான் அனுபவித்த ஒரு உண்மைதான். உலக மக்கள் துன்பத்தில் இருந்து விடுபடுறதுக்கான ஒரு உருவாக்கப்பட்ட பாடல் தான் இந்த லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லுவாங்க. என்னைக்கு நான் கொலுவுக்கு, அதாவது நவராத்திரி கொலுவுக்கு நான் போக ஆரம்பித்தேனோ அப்போ தான் எனக்கு வந்து இந்த லலிதாம்பிகைனா யார், பாலாம்பிகைனா யார் அப்படின்ற ஒரு உண்மையே எனக்கு வந்து தெரிய வந்தது. இந்த ஸ்ரீசக்கர கோலம் பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்து எப்படி போடுறதுன்றதை பார்த்து இதே மாதிரி வரைஞ்சி வச்சுக்கோங்கங்க. அவ்வளவு சீக்கிரம் இந்த கோலத்தை வந்து நம்மளால் போட முடியாது. நான் வந்து குறைஞ்சது ஒரு 50 தடவை போட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு பர்மனண்ட்டாக இந்த பிளேட்டில் நான் போட்டு வச்சு தான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட இந்த பூஜைகள்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.